வணக்கம் நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும் அதுதான் கடவுள்கிட்ட கேட்பேன். நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து கனவால் ஒரு நூடுல்ஸ் செய்ய முடியுமான்றது வந்து ரொம்ப நாள் என்னுடைய ஆசை. கனவுப்பா அதில் ஒரு நூடுல்ஸ் செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கோசம் தான் இன்றைக்கி நான் வந்து ரெண்டு மூணு வாட்டி வீட்டில் செஞ்சுட்டு ரொம்ப நல்லா இருந்தோடனே உங்களுக்கு ஒரு வீடியோ ஷூட் பண்ணி போட்டுட்டேன்ப்பா. கனவா நூடுல்ஸ் வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். செய்கிறதுக்கு முன்னாடி இது வந்து சிறுதானியத்தில் செய்கிற நூடுல்ஸ் வச்சு கனவா வச்சு சூப்பராக ஒரு நூடுல்ஸ் நான் ரெடி பண்ணியிருக்கேன். உண்மையாலுமே ஹரிப்ரஷ், ஜெயந்த் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இதே மாடலில் நிறைய செஞ்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு வாணலில் தண்ணி எடுத்துக்குங்க. தண்ணி எப்படின்னா நான் வந்து ஆவி காமிக்கிறதுக்கு என்கிட்ட வந்து இந்த பிறப்பம் கூட இருந்துச்சு, நான் யூஸ் பண்ணிட்டேன். உங்களுக்கு வந்து ஆவியில் வேக வைக்கிறது சின்னதாக வாணலில் இட்லி தட்டு போட்டு அதில் கூட நீங்கள் வந்து கனவாவை ஆவி காமிச்சு எடுத்துக்கலாம். நமக்கு வந்து கனவா வெந்து வேணும், ஆவியில் வேக வச்சு ஸ்டீம் பண்ண தான் வேணும், அவ்வளோதான். இஞ்சி பூண்டு தட்டி போட்டு அதில் வந்து நம்ம கனவா க்ளீன் பண்ண கனவாவை இஞ்சி பூண்டு கனவா முழு கனவாவே வச்சுடுங்க. அப்போ தான் நம்ம கட் பண்ணுறது நீட் நீட்டாக லேயர் லேயராக வரும். அப்போ தான் நம்ம நூடுல்ஸில் கனவாவோட டேஸ்ட்டு கண்டிப்பாக நல்லா தெரியும். இந்த மாதிரி நீராவியில் வேக வைக்கிறது வந்து ஒரு முந்நூறுரூவா இல்லை இரநூத்தம்பது ரூபா அப்படி தான் விற்றுச்சு. உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. இதை வந்து தண்ணி ஊற்றி அப்படியே ஆவி காமிச்சிங்கன்னா சூப்பராக வெந்துடும். இது எந்த அளவுக்கு வெந்திருக்கு நீங்களே பாருங்கள். சும்மா திறக்கும் போதே ஆவி கம கமன்னு வந்துச்சு. உண்மையாலுமே அந்த இஞ்சி பூண்டு வாசனையோட கனவாவுடைய வாசனை ரொம்ப நல்லா இருந்துச்சுப்பா. இப்போ நான் எப்படி வீடியோவில் காமிக்கணும் அதே மாதிரி கத்தி வச்சு இதே ஷேப்பில் நீட் நீட்டாக கட்டலாம், கட் பண்ணலாம். குறுக்குலேயும் கட் பண்ணலாம், நீட்லேயும் கட் பண்ணலாம். எப்படி கட் பண்ணாலும் நமக்கு வந்து நீட் நீட்டாக ஒரு லேயர் மாதிரி வரும். இதுதான் நம்ம வந்து நூடுல்ஸோட இதுவும் சேர்ந்து சமைக்கும்போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும்ப்பா. நான் செஞ்சேன், அதுவும் ரெண்டு மூணு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் வீடியோவை போட்டிருக்கேன். குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது அவங்க வந்து சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷப்பட்டு சாப்பிடுவாங்க. நான் வந்து ஹரிபிருஷன் ஜெயந்த் ரெண்டு பேருமே பார்த்தேன், ரொம்ப விரும்பி சாப்பிட்டானுங்க. அதில் வந்து அந்த கனவா வந்து நீட் நீட்டாக எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு அவனுக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. ஸோ நம்ம வந்து நூடுல்ஸ் வேக வைக்கிறதுக்கு வந்து நல்லா தண்ணி கொதிக்க வச்சுட்டோம்ப்பா. இது வந்து சிறுதானியெல்லாம் நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம ஃப்ரெண்டு வச்சுருக்காங்க நல்ல கடை, அவங்கக்கிட்ட வாங்கின சிறுதானிய நூடுல்ஸு தான், நவதானிய நூடுல்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருக்குப்பா. உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் ஆர்ட்ரு பண்ணிக்கலாம், நான் வாங்கி கொடுப்பேன் உங்களுக்கு. இல்லைன்னா அவங்க ஃபோன் நம்பரும் கொடுப்பேன், நீங்கள் அதுலேயும் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ கேட்டு வாங்கிக்கலாம். இந்த நூடுல்ஸ் வந்து நம்ம சாதா ஒரு நூடுல்ஸ் வேக வைக்கிறத விட டைம் வந்து அதிகமாக எடுக்குது. நீங்கள் வந்து எவ்வளோ நேரம் வே வெந்தால் நல்லாயிருக்குமோ அந்த டைமு நீங்கள் வச்சு வேக வச்சுக்கோங்க. நான் ரொம்ப நேரம் வேக வச்சு எடுத்தேன். அப்போ தான் இந்த நூடுல்ஸ் நல்லா வெந்திருந்துச்சு. பாருங்கள், வெந்துருச்சா நான் செக் பண்ணிவிட்டு தான் நான் வந்து இதை வடிகட்டி எடுத்தேன். வடிகட்டி எடுத்துட்ட பிறகு நம்ம நூடுல்ஸ் தாளிக்கிறதுக்கு வந்து என்கிட்ட குடமிளகா மிளகா இல்லைப்பா, அதனால் நான் குடமிளகா போடலை. நீங்கள் குடல் மொ குடமிளகா போடலாம். அப்புறம் வந்து கோஸு, இது ரெண்டுமே போட்டு கூட நீங்கள் செய்யலாம். ஃப்ரிங் ஆனியன் போட்டும் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கிட்ட வீட்டில் இருக்கிறத வச்சு ஒரு நூடுல்ஸ் ரெடி பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நூடுல்ஸுக்கு போட வேண்டிய எல்லா பொருளுமே போட்டு இந்த கனவா நூடுல்ஸ் நீங்கள் செய்யலாம். இப்போ எண்ணெய் வந்து நம்ம சூடாயிடுச்சு. நம்ம வச்சுருந்த வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வைக்கிறத விட நீட் நீட்டாகவே கட் பண்ணி வச்சு வதக்கிட்டோம்ப்பா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி நீங்கள் கிளம்பிங்க. என்னுடைய ஸ்டாஃபுங்க தான் வந்து எப்பயுமே உங்களுக்கு தெரியும், என்னோடய ஸ்டாஃபுங்க வந்ததுக்கப்புறம் தான் நான் ஒரு ஒரு விஷயமும் செய்வேன். செஞ்சு நாங்கள் இருக்கிற நாலு பேர் இருந்தாலும் அஞ்சு பேர் இருந்தாலும் அப்படி அப்படியே பங்கு பிரித்து அப்படியே அப்படியே சாப்பிட்ருவோம். சிலவங்க வந்து அமாவாசை பௌர்ணமி அந்த மாதிரி நாளில் விரதம்னா நீ எடுத்துகிட்டு போய் வீட்டில் சாப்பிட்டுக்கோ, தம்பிங்களுக்கு கொடுத்துரு, குழந்தைங்களுக்கு கொடுத்துருன்னு. என் என்னுடைய பாஷையில் இருபது வயசு இருந்தாலும் குழந்தைங்க தான் நான் சொல்லுவேனே. அவ்வளோதான். நம்மளுடைய வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்குறோம். ஆக்சுவலாக உங்களுக்கு தெரியும், நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக அதிகமாக யூஸ் பண்ணுறதை விட தட்டி யூஸ் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் தட்டி யூஸ் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தனி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், மல்லியில் வந்து நாங்கள் மிளகு ஜீரகம் மஞ்சள் எல்லாம் போட்டு தனியாக அரைச்சி வச்சு ஒரு பாக்கெட் நாங்கள் சேல்ஸுக்கு கொடுத்துட்ருக்கோம்ப்பா. அந்த தூள்லேருந்து ஒரு அரை டீஸ்பூன். நான் சொன்னேன்ல மல்லித்தூளில் மிளகு ஜீரகம் மஞ்சள்லாம் சேர்த்து அரைச்சது அதுதான். இப்போ வந்து நம்ம தனி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், மிளகு ஜீரகம்லாம் போட்டு அரைச்ச மல்லியிலேருந்து ஒரு அரை டீஸ்பூன். நாங்கள் வந்து நூடுல்ஸில் இருக்கிற வந்து அந்த மசாலா சேர்க்கலப்பா, எங்களுக்கு பிடிக்காது. அதனால் நாங்கள் எங்களுடைய ஒரிஜினல் எங்ககிட்ட இருக்கிற வந்து மசாலா ஐட்டமே நாங்கள் யூஸ் பண்ணிட்டோம். பாருங்கள், இதில் நாங்கள் கரம் மசாலா எதுவுமே யூஸ் பண்ணலை. வெறும் மல்லித்தூள், மிளகு ஜீரகம் போட்ட மல்லித்தூள், அப்புறம் தனி மிளகாய் தூள். இது எண்ணெய் எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கனவாவை நம்ம போடணும். அது போடுறதுக்கு முன்னாடி ஒரு மூணு முட்டையை உடச்சி ஊற்றிக்குங்க. இந்த முட்டைக்கு வந்து சும்மா லைட்டாக ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டின பிறகு நம்ம கனவாவை இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இது இந்த கனவா மட்டும் செய்யணுமான்னு கேட்டால் கனவா, நண்டு, இறால், மீன் வேக வச்சு மீனோடைய முள் இல்லாமல் எடுத்து இந்த மாதிரி சிறுதானிய நூடுல்ஸில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி டேஸ்ட்டு பிடிக்கும் இல்லையா? எனக்கு வந்து இந்த டேஸ்ட் உண்மையிலுமே ரொம்ப பிடிச்சிருந்ததுப்பா.
நீங்கள் வந்து ட்ரை பண்ணி நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் வந்து இதோட டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து இப்பயும் சொல்கிறேன், நூடுல்ஸ்க்கு தேவையான எல்லா பொருளுமே நீங்கள் போட்டு செய்யலாம். நான் சொன்னேன் பாருங்களேன், அழகாக கட் பண்ணி வச்சுருந்தேன்ப்பா. இதுவே நூடுல்ஸ் மாதிரி இருந்துச்சு. இப்படியேவே கூட நம்ம முட்டை இதெல்லாம் போட்டு ஒரு கனவா நூடுல்ஸுன்னு அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். ஆனால் பசங்க, நம்ம ஸ்டாஃப் எல்லாருமே நிறையா இருக்கிறோம்ல, ஆளுக்கு ஒரு சின்ன கிண்ணத்தில் சாப்பிட்ற அளவுக்கு வேணும்னா நம்ம கூட கொஞ்சம் நூடுல்ஸ் சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போயே பாருங்கள், கனவா நூடுல்ஸ் மாதிரி உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இதுவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுப்பா சாப்பிட்றதுக்கு. தனியாக கொஞ்சம் எடுத்துகிட்டு சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட்டுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்சுருக்கிற நூடுல்ஸ் எடுத்து நம்ம இதில் போட போகிறோம். இப்போ நாங்கள் வந்து இருக்கிறது நாலு பேர். நாங்கள் நாலு பேருமே வந்து எல்லாருக்கும் தேவையான அளவு தான் நாங்கள் எதாக இருந்தாலும் செய்வோம். ஒரு சிறுதானிய கஞ்சி குடித்தா கூட நாங்கள் செய்கிற கஞ்சிலேருந்து எடுத்து ஒரு டம்ளர் வச்சோம்னா அதை நாலு பேரும் பகிர்ந்தே நாங்கள் குடிச்சிக்கிறதுப்பா. நாங்கள் செய்கிற எல்லா மசாலாவும் அப்படி தான். சிக்கன் மசாலா அன்றைக்கி செஞ்சோம்னா அதுவும் அப்படி தான். நாங்கள் என்னோடய ஸ்டாஃபுங்க என்ன செய்கிறாங்களோ அதை அப்படியே நாங்கள் நாலு பேர் பங்கு பிரித்து அப்படி அப்படியே சாப்பிட்ருவோம். சிலவங்க வீட்டுக்கும் எடுத்துன்னு போயிடுவாங்க. அதில் ஒரு சந்தோஷம் இருக்குதுப்பா. இது கும்பலாக நாங்கள் இவ்வளோ நாள் நான் தனியாகவே இருந்தேன்னா இப்போ நாங்கள் ஒரே கும்பலாக இருக்கும்போது ஒரு பெரிய சந்தோஷம், சப்போர்ட்டு, பெரிய சப்போர்ட் இருக்குது. என்கிட்ட ட்ரைனிங் பண்ணிக்கிற எல்லாருமே ஒரு வித்தியாசமாக இருப்பாங்க. எல்லாருமே ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஸ்டோரி. அதனால் எங்கள் லைஃப் ரொம்ப சந்தோஷமாக போயிட்டுருக்கு. உண்மையாக சொல்லப்போனால் ரொம்ப ரொம்ப நிம்மதியாக இருக்கிறேன். இதுக்கு காரணமே நீங்கள் தான். இப்போ நம்மளோட நூடுல்ஸு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேவையான கருவேப்பிலை, கொத்தமல்லி. தயவுசெய்து புதினாலாம் போட்டுறாதீங்க, புதினா போட்டால் அவ்வளோ நல்லா இல்லை. கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஸ்ப்ரிங் ஆனியன் போடுங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக மிளகுத்தூள் இறக்கி போட்டு இறக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய நூடுல்ஸு சூப்பராக ரெடி ஆகிடும். கனவாவில் ஒரு நூடுல்ஸா அப்படின்னு யோசிக்காமல் ஒரு வாட்டி நான் எப்படி செஞ்சேனோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த தனி மிளகாய் தூள், மல்லித்தூள் சேர்க்க பிடிக்கல, உங்களுக்கு அந்த நூடுல்ஸ் கூட வர மசாலா பிடிக்குதுன்னா அதுவும் போட்டு நீங்கள் செஞ்சு இதே மாதிரி சாப்பிட்லாம். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு வித்தியாசமான சுவையில், ஒரே மாதிரி சாப்பிட வேண்டாம், வித்தியாசமான சுவையில் சாப்பிட்டு பாருங்கள். நம்மளுடைய கனவா நூடுல்ஸு ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம சுட சுட சாப்பிட்லாம். உண்மையிலுமே சொல்கிறேன்ப்பா, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. கனவா இந்த அளவுக்கு ஒரு சாஃப்டாக இருக்கும், இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு நான் நினச்சி பார்க்கல. உங்களுக்கு வந்து எங்களுடைய மசாலா எதனா வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம்.